விஜயதசமி அன்றைய தினம் புதுசாக நாம் எந்த செயலையும் ஆரம்பிக்கிறதுக்கு ரொம்ப விசேஷம். படிப்பு ஆரம்பிக்கிறது, சின்ன குழந்தைகளுக்கு வித்யாரம்பம் பண்றது, புது தொழிலை ஆரம்பிக்கிறவா இன்றைய தினம் ஆரம்பிக்கலாம், புது வேலைக்கு போகலாம், புதுசாக ஏதாவது ஒரு முயற்சி பண்ணலாம். ஒரு அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறோம் பேங்க்கில் அப்படின்னா புதுசாக இன்னைக்கு ஆரம்பிக்கலாம். எஃப்டி போடுறது அப்படின்னா இன்னைக்கு போடலாம். இந்த மாதிரி இன்றைய தினம் நாம் ஆரம்பிக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அப்பேற்பட்ட உயர்வான நாள் இன்றைய தினம் விஜயதசமி. ஸ்கூல் ஓப்பன் பண்றது, காலேஜ் புதுசாக ஓப்பன் பண்றது, இந்த அகாடமிக் இயர் ஓப்பன் பண்றது, இல்லை இந்த செமஸ்டருக்கு ஓப்பன் பண்றது எல்லாம் இன்றைய தினம் வச்சுக்கிறது. அதே மாதிரி ஷமி பூஜா அப்படின்னு வன்னி மரம், வன்னிக்கு ஷமி விருட்சம்னு பேரு. அந்த வன்னி மரத்தை இன்றைய தினம் பூஜை பண்ண சொல்லி சாஸ்திரங்கள் சொல்றது. அந்த வன்னி மரத்தை இருக்கிற இடத்துக்கு போய் வன்னி மரத்தை பூஜை பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கணும். அப்படி முடியலன்னா வன்னி மரத்து இலைகளையாவது பறிச்சு வீட்டில் வச்சு ரெண்டு புஷ்பம் போட்டு தூபதீபங்கள் காமிச்சு பழம் வச்சு தாம்பூலம் வச்சு நிவேதனம் பண்ணி நமஸ்காரம் பண்ணி கற்பூரம் காமிக்கணும். இது நம்மளுக்கு அஷ்டைஸ்வரியத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்றது.